திருக்கோஷ்டியூர் இந்த புண்ணிய கஷேத்திரத்துக்கு வந்து 4 பெருமாளுடைய திருக்கோலங்களை அற்புதமாக தரிசிக்கலாம். இங்கே விளக்கெடுத்து வந்து வீட்டில் வச்சு பூஜித்தா நம்ம வாழ்க்கையில் விடியல் நிச்சயம் அப்படிங்கிறது ஆச்சாரியர்களுடைய கூற்று. மதுரையிலிருந்து 65 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது திருக்கோஷ்டியூர். சிவகங்கையிலிருந்து 24 கிலோமீட்டர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து 8 கிலோமீட்டர் திருக்கோஷ்டியூர் திவ்ய கஷேத்திரம். கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா அழகு ததும்ப காட்சி தந்து அருள்பாலிக்கிறார் சௌமிய நாராயண பெருமாள். மது கைடவர்களும் பிரம்மாவும் சரஸ்வதி தேவியும் காட்சி தருகிறார்கள். வருஷத்தில் இங்கே 3 விழாக்கள் ரொம்ப ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. வைகுண்ட ஏகாதசி பெருவிழா, நவராத்திரி வைபவம், மாசி மக திருவிழான்னு 3 விழாக்கள் இங்கே கோலாகலம். மற்ற விழாக்களை விட மாசி மக விழா இன்னும் பிரம்மாண்டமாகவும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழவும் நடக்குது. 12 நாள் திருவிழா. கருவறையில் சந்தான கண்ணன் அப்படிங்கிற திருநாமத்தோட காட்சி தருகிறார் குழந்தை கண்ணன். தொட்டிலில் உள்ள சந்தான கண்ணனை பிரார்த்தனை கண்ணன்னே சொல்றாங்க. இவரை வணங்கி வழிபட்டு வந்தால் சந்தான பாக்கியம் சீக்கிரமே கிடைக்குங்கிறது உறுதி. மகாலட்சுமி தாயார் தனி சன்னதியில அற்புதமான திருக்கோலத்தோட திருக்கோஷ்டியூர்ல காட்சி தராங்க. சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லப்படுற வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சித்து வழிபட்டால் கடன் முதலான பொருளாதார பிரச்சனைகள் தீரும், அகலும், விலகும் என்பது உறுதிங்கிறார் ஸ்ரீகாந்த் பட்டாச்சாரியார். ஓம் என்றும் நமோ என்றும் நாராயணா என்றும் 3 சொற்களாக அமைந்துள்ள எட்டெழுத்து மந்திரத்தை குறிக்கும் வகையில் உள்ள 3 தலங்கள் கொண்ட திருக்கோஷ்டியூர் தலத்தில் அமைஞ்சிருக்குங்கிறது தான் சுவாரஸ்யம். கீழ்த்தளத்தில் நர்தன கிருஷ்ணர்னும் பூலோக பெருமாள்னும் அழைக்கப்படுகிறார். 4வது தளத்திலையும் காட்சி தருகிறார் பெருமாள். விமானத்தினுடைய கீழ்த்தளத்தை அடுத்து முதல் தளத்தில் ஆதிசேஷன் மேலே சயன திருக்கோலத்தில் இருந்தபடி சேவை சாதிக்கிறார் திருப்பாற்கடல் பெருமாள். இவருக்குத்தான் திருக்கோஷ்டியூரில் சௌமிய நாராயண பெருமாள் அப்படிங்கிற திருநாமம். இரண்டாவது தலத்தில் உபேந்திர பெருமாளாக காட்சி தருகிறார் திருமால். அதாவது நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார் திருக்கோஷ்டியூரில். மூன்றாவது அடுக்கில் பரமபத பெருமாளாக, அதாவது வைகுண்ட பெருமாளாக அமர்ந்த திருக்கோலத்தில் அற்புதமாக காட்சி தருகிறார் பெருமாள். திருக்கோஷ்டியூர் தலத்துக்கு வந்தால் 4 திருக்கோலங்களில் இருக்கிற பெருமாளை திவ்யமாக தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிறார் ஸ்ரீகாந்த் பட்டாச்சாரியார். திருக்கோஷ்டியூர் நம்பி அவதரித்த தலம்தான் இந்த புண்ணிய கஷேத்திரம். ஸ்ரீ ராமானுஜர் மக்களுக்கு எட்டெழுத்து மந்திர மகிமையையும் மந்திரத்தையும் எடுத்து உரைத்த புண்ணிய பூமியும் இதுதான்.
மாசி மக நன்னாளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தெப்போத்சவத்தில் பங்கேற்கிற விழாவும் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேரோட்ட வைபவமும் இங்கே ரொம்ப ரொம்ப பிரசித்தியானது. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முறை திருக்கோஷ்டியூர் திருத்தலத்துக்கு வந்தாலே புண்ணியம். பெருமாளை சேவித்தால் மகா புண்ணியம். நம் பாவங்களையெல்லாம் பறந்தோடச் செய்வார் பெருமாள் என்கிறார் ஸ்ரீகாந்த் பட்டாச்சாரியார்.